ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன அடுத்தது என்ன லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உறைவீச்சு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம் ஆரஸ்புரம் கோயம்புத்தூர் அனைவரும் வருக அனுமதி இலவசம் ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா மரியாதைக்குரிய எங்களது அகில பாரத தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்களின் அழைப்பின் பேரில் செல்கிற செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்றாம் தேதி மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள் அதற்கான வழிகாட்டு முறைக்கு தான் அழைக்கப்பட்டிருப்பேன் என்று நினைக்கிறேன் அதனால் ஒன்றாம் தேதி மறுபடியும் அந்தமான் சென்று அங்குள்ள மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கு கட்சியின் வழிகாட்டுதலோடு தேர்வு செய்ய இருக்கிறோம் என்னை பொறுத்தமட்டில் மட்டில் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் மீது அக்கறை கொண்டு தமிழகத்தில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மிக தெளிவாக ஒரு பேட்டியை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இதற்கு இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த பலத்தை பலவீனப்படுத்தும் அளவிற்கு சிலர் கருத்துக்களை வெளியிட்டாலும் தலைவர்கள் நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறோம் தொண்டர்களும் உறுதியாக இருக்கிறார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்கும் வெற்றி பெறுவோம் இன்று தமிழகத்தில் உள்ள பல பிரச்சனைகள் இருக்கிறது ஆனால் எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு அண்ணன் ஸ்டாலின் ஏதோ நல்லாட்சி நடத்துவதைப் போல ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்கள் தமிழுக்காக நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்கிறார்கள் இன்று தேசிய கவி பாரதியாரின் இல்லம் தூத்துக்குடியில் சிதைந்து போய் இருக்கிறது இதை சரி செய்வதற்கு உங்களுக்கு மனம் இல்லை அதை உடனே சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி அதை செய்யாமல் இருக்கிறீர்கள் ஆக தமிழுக்காக இவர்கள் பேசுவது அத்தனையும் நாடகம்தான் தமிழை காப்பதற்கோ தமிழ் மொழியை காப்பாற்றியவர்களை காப்பதற்கோ இவர்கள் எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்பதற்கு பாரதியாரின் சிதைந்த வீடே ஒரு உதாரணம் அதே போல மாணவ மாணவிகள் மீதும் இவர்களுக்கு அக்கறையே இல்லை ஏனென்றால் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியின் மாணவ மாணவிகள் விடுதியில் எவ்வளவு குறைபாடுகள் இருக்கிறது என்பதற்கு வீதிக்கு வந்து போராட வேண்டிய காலகட்டம் இன்று ஸ்டாலின் அரசிற்கு வந்த திராவிட மாடல் விடுதியில் பிரச்சனை என்று வீதியில் போராடக்கூடிய காலம் தமிழகத்தில் இன்றும் இருக்கிறது என்றால் மிக மிக வேதனைக்குரிய ஒன்று அதே போல ஒரு இளம் சின்ன குழந்தை அவங்க அம்மா முன்னாலே குண்டும் குழியுமாக சாலை இருந்ததனால் அந்த குழந்தை தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவமும் நமக்கு மிகுந்த வேதனையை தருகிறது ஸ்டாலின் இதை போல முந்தைய ஆட்சியில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெரிதாக ஊதி பெரிதாக்கி கொண்டிருந்தார் பெரிய பெரிய விஷயங்களை கூட மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற எனது கண்டனத்தை நான் வன்மையாக பதிவு செய்கிறேன் அதனால மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போடுவது பொதுமக்களின் கூட்டம் போடுவது ரோட் ஷோ நடத்துவது இப்படி விளம்பரம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசில் ஆட்சியில் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் இதில் அண்ணன் செல்வப் வேறு போய் எல்லா கூட்டணி குழப்பத்திற்கும் காரணம் பாஜக என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி வருகிறார் முதல்ல உங்க கூட்டணி ஒழுங்கா ஒற்றுமையா இருக்குதான் நீங்க பார்த்துக்கோங்க உங்களை அடகு வைத்து விட்டு எல்லாரும் சொல்றாங்க அதாவது இன்னைக்கு நான் கேட்டேன் அவசர நிலை கொண்டு வந்தவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் என்றால் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாராம் அதனால இவங்க வந்து கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்று முரசொலியில் கட்டுரை ஆக எவ்வளவு மாபெரிய தவறை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டுட்டோம் அதனால் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் எவ்வளவு அடிமைத்தனத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள் இருக்கட்டும் இலங்கை பிரச்சனையா இருக்கட்டும் தமிழகத்தில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு காரணம் காங்கிரஸ் திமுக அரசின் கூட்டணி ஆட்சியின் போது அவர்கள் எதையுமே தமிழகத்தின் மீது அக்கறை செலுத்தவில்லை என்பதைத்தான் இங்கே பதிவு செய்கிறேன் இல்ல அவர் ஒன் டு ஒன் நடத்தட்டும் ஆனால் மக்கள்கிட்ட ஒன் டு ஒன்னா இல்லையே மக்கள்கிட்ட ஒன் டு ஒன் இப்போ மாணவர்களை பார்க்கல தமிழறிஞர்கள் தமிழ நமது பாரதியாரின் வீடு இருக்கிறது செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஒன் டு ஒன் அவர்கள்ட்டு நடத்தணும் அங்கன்வாடி ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆக இவர்களுக்கு வந்து தேர்தல் வெற்றி மட்டும்தான் காரணம் அதுக்கு தான் ஒன் டு ஒன் ஆனால் ஒன் டு ஒன் சந்திப்பு யாரிடம் நடத்த வேண்டும் போராடி கொண்டிருக்கும் மருத்துவர்கள் மருத்துவர்கள் யாத்திரை கிளம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் எதுவும் நடக்கலைன்னு செவிலியர்கள் பதினாலாயிரம் செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரே போய் மருத்துவர்களை தேடக்கூடிய நிலைமையில இன்னைக்கு தமிழகத்தில் சுகாதாரத்துறை இருக்குது ஆக அப்படி இருக்கும்போது ஒன் டு ஒன் தயவு செய்து மக்களிடம் ஒரு ரோட் ஷோ போகாம போராடுகின்ற மக்களிடம் ஒன் டு ஒன் நடத்தினா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் இதை விட கொடூரமாக மிருகத்தனமாக ஒரு கருத்தை சொல்லவே முடியாது ஆக இவங்க ஆட்சியில எது நடந்தாலும் இயல்பானது ஆக யானை வந்தா இயல்பானது பூனை வந்தா இயல்பானது என்றால் அதை கட்டுப்படுத்துவதற்கு உங்க வீட்டுல யாரையாவது வந்து புலி அடிச்சுட்டு போச்சுன்னா உன்ன புலி அடிக்கிறது தானே புலிக்கு குணம் அடிக்கிறதான்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா நாம இதுல இருந்தே சேகர் சேகர்பாபுவா இருக்கட்டும் ரகுபதியாக ரகுபதியாக அதே மாதிரி வனத்துறை அமைச்சராக இருக்கட்டும் எல்லாரும் மிக மிக மோசமாக ஒரு கருத்தை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் அதில் ஒரு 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 இருமாப்பு தெரிகிறது என்பதை தான் நான் இங்கே சொல்ல வேண்டும் கனிமொழியை பொறுத்த மட்டும் அவர்கள் பேசுவது ஒன்றையும் நடத்துவதில்லை அவங்ககிட்ட நான் மறுபடியும் கேட்கிறேன் டாஸ்மாக முழுவதுமாக நீங்கள் நீக்குவோம் என்றும் தமிழ்நாட்டில் அதனால விதைவுகள் அதிகமாக இருந்து சொன்னவர் கனிமொழி இன்னைக்கு நான் கேட்குறேன் காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்து இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்த காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் ஏற்கனவே பதில் யாரையும் இழிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் இல்லை ஒரு படம் காண்பிக்கப்பட்டது அது எந்தவித உள்நோக்கமும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தி விட்டாச்சு அதற்கு பின் எல்லா கனிமொழியா இருக்கட்டும் ஸ்டாலினா இருக்கட்டும் எல்லாரோட பயம் என்னன்னா இப்போ திமுக

வாட்ஸ்அப் நாமலாம் இப்ப சொல்லுவாங்க பிள்ளைங்கலாம் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆர்டர் பண்ணால் உடனே சாப்பாடு கிடைக்கிறது அப்படின்னு இல்லாமல் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல போதைப் பொருட்கள் ஆர்டர் பண்ணா போதைப் பொருட்கள் வீடு தேடி வருகிறதா இவங்க வீட்டுக்கே மதுவை கொண்டு கொடுக்கலாம்னு மகிழ் மன்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள் தானே இவங்க சில மாவட்டங்களில் மகிழ் மன்றங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆக போதையின் பாதையில் செல்லாதீர்கள் செல்லாதீர்கள் என்று முதலமைச்சரை போதைக்கு பாதை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார் வேற எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒன்று மணமகிழ் மன்றங்கள் போதை இடங்களில் டாஸ்மாக உயர் நீதிமன்றம் படிப்படியாக குறைப்பீர்களே என்று சொன்னதை இல்லை இல்லை குடிப்பதற்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம் என்று படிப்படியாக கூட குறைக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதற்கு அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும் போதை கலாச்சாரம் மிக மிக பயங்கரமாக இருக்கிறது அவர்கள் நிர்வாகியே போதை பொருள் கடத்துபவராக இருந்து கொண்டிருந்தார் என்பதுதான் நமது குற்றச்சாட்டு அதனால் போதை இன்னும் அதிகமாக இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும் என்பது நீங்க ஓரணியில் தமிழ்நாடு இருக்கட்டும் மக்கள் பேரணியில் நின்று உங்களை தோற்கடிப்பார்கள் ஏன்னா மக்கள் இப்போ யார் யாரெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் சொன்னேன் ஆர்ப்பாட்டமா தமிழக அரசு நடக்குதோ இல்ல ஆர்ப்பாட்டத்தினால தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்று அதனால இப்போ பிரிப்பதற்கு யார் என்று நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன் முதலமைச்சர் ஏன் இந்துக்களை வேறுபடுத்தி பார்க்கிறார் ஏன் இந்துக்களுக்கு அவர் வாழ்த்து சொல்வது இல்லை ஆக வேறுபடுத்தி பார்ப்பது நீங்கள் தானே தவிர நாங்கள் இல்லை என்பதை நாங்கள் மறுபடியும் பதிவு செய்கிறோம் என்னங்க நான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை சொல்றேன் தூத்துக்குடியில நானும் கனிமொழியும் போட்டி போட்டோம் அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில்ல ட்விட்டர் ஐடென்டிட்டியா பெரியார வச்சிருந்தாங்க சரியா தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் அதை பணமரமா மாத்தினாங்க இல்லையா அவங்களான்னு அவங்ககிட்ட கேளுங்க ஆக பெரியார் அவங்க தேர்தலே விலை போக மாட்டாரு அதுக்கு வழி செய்ய மாட்டாரு அவரு உதவி செய்ய மாட்டாருன்னு பணமரத்தை வச்சவங்க அவங்க அதனால தனக்கு எப்பொழுதெல்லாம் வேண்டுமோ அப்பொழுது அதை கொள்கையை மாற்றிக்கொள்பவர்கள் இவர்கள் அதனால மக்களுக்கு அவர்கள் பதில் சொல்லட்டும் நான் கேட்கிறேன் கோயில்களுக்கு முன்னால் பெரியார் சிலையை வைத்துக்கொண்டு கடவுளை நம்புகிறவர்கள் முட்டாள் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இதை இவர்கள் உறக்க சொல்ல முடியுமா சொன்னால் தமிழகத்தில் வாக்குகள் வாங்க முடியுமா என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்ல பாலியல் தொல்லைகள் எங்கே நடந்தாலும் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது திருப்பூர்ல பள்ளி பக்கத்துல உட்கார்ந்து குடிச்சிட்டு முயற்சி செய்திருக்கிறார்கள் ஆக பொது இடங்கள்ல உட்கார்ந்து பள்ளிக்கு பக்கத்துல கூட மது அருந்த முடியும் என்பதை முதலமைச்சர் என்ன பதில் சொல்கிறார் போதையின் பாதையை பள்ளிக்கு அருகிலேயே கொண்டு சென்று விட்டார் ஆக அவர்கள் மீது என்ன நடவடிக்கை அதனால பாலியல் குற்றங்களாக இருந்தாலும் டாஸ்மாக் குற்றங்களாக இருந்தாலும் கொலை குற்றங்களாக இருந்தாலும் இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது என்பது எனது கருத்து நன்றி தம்பி